Hi friends, welcome to Kutty's Home. இன்றைக்கி விறகடுப்பில் செஞ்ச மட்டன் பிரியாணி recipe தான் பார்க்க போகிறோம். 1 கிலோக்கான ஃபுல் மெஷர்மெண்ட் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து கொடுத்துருக்கோம். எப்போவுமே விறகடுப்பில் செய்யும் போது சூப்பரான ஃப்ளேவர், மசாலாலாம் நல்லா இறங்கி சூப்பராக இருக்கும். இது வந்து என்னோடய சிஸ்டர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஃபுல் recipe வீடியோ இருக்குது, பாருங்கள்.
எவ்வளோ?
பிரீத்தி, biriyani ஆரம்பிச்சிட்டியா?
இப்போதான் வெங்காயம் போட்டிருக்கேன்.
இது எவ்வளோக்கான மெஷர்மெண்ட்?
இப்போ இன்னைக்கா 1 கிலோ பண்ணுறோம் மட்டன் பிரியாணி.
1 kg. ஓகே, என்னென்ன போட்டிருக்க இப்போ?
வெறும் இப்போ 5 வெங்காயமும் பெரிய வெங்காயமும் பச்சை மிளகா போட்டு வதக்கிட்டு இருக்கேன். நல்லா ப்ரௌன் ஆகட்டும்.
எவ்வளோ பச்சை மிளகா?
பச்சை மிளகா நம்ம கொஞ்சம் காரம் சாப்பிடுவோம்ல, நான் ஒரு 8 போட்டிருக்கேன்.
Okay okay, super. Next அப்படியே தொடர்ந்து மெஷர்மெண்ட் சொல்லுண்ணே.
சொல்கிறேன், படிப்படியாக போகலாம்.
ஓகே, இப்போ வெங்காயம் வந்து நல்லா வந்து கிறிஸ்பி ஆகணும்.
ஆமாம், நல்லா கொஞ்சம் பகோடா மாதிரி ஆச்சுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, டக்குன்னு கெட்டு போகாது, நல்லாயிருக்கும்.
ஓ
இல்லை தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும்.
சூப்பர். வெங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சா?
நல்லா சூப்பராக ப்ரௌன் ஆகிடுச்சு பாரு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு கொத்தமல்லியும் புதினாவும்.
ஆ,
கொத்தமல்லி வந்து ஒரு அரைக்கட்டு, புதினாவும் ஒரு அரைக்கட்டு.
கொத்தமல்லி. ஆ
நம்ம நிறைய போட வேணாம், அப்புறம் வெஜிடபிள் biriyani மாதிரி ஆகிடும். இது போட்டு இதுவும் நல்லா கொஞ்சம் அந்த தண்ணியெலாம் விட்டு கிறிஸ்பியாக வறுத்துறதுக்கு.
ஓகே, தண்ணியெல்லாம் வற்றணும்,
ஏன்னா அந்த தண்ணி சேர்ந்தாலே வந்து biriyani வந்து ஒரு மாதிரி ஆகிடும் வேற.
சொத சொதன்னு ஆகிடும். அதனால
இதுவும் நல்லா அதே மாதிரி.
விறகடுப்பில் செய்கிறதே ஒரு தனி டேஸ்ட்டு தான்ல.
ஆமாம், அது பேர் எல்லாம் ஒரே மாதிரி ஈவனாக வருது பாரு. நம்ம கேஸ் அடுப்பில் இப்படி வராது.
Okay okay.
நான் ரொம்ப போட்டு கிண்டிகிட்டே இருக்க மாட்டேன், தேவைப்பட்ட மாதிரி. அது நல்லா கிறிஸ்பி ஆகட்டும்.
ம் ஓகே.
இந்த இந்த எண்ணெயில் வந்து
தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சுல
நல்லா இந்த மாதிரி ஆயிடுச்சா, அந்த மாதிரி ஆன பிறகு மஞ்சத்தூள் கொஞ்சமாக இந்த எண்ணெயிலே.
எண்ணெயிலேயே.
ஆல்ரெடி கொஞ்சம் மட்டனில் வேற போட்டு வேக வச்சிருக்கோம் மஞ்சள், திட்டமாக போட்டால் போதும்.
சரி ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து சில்லி பவுடர் நம்ம வந்து வீட்லேயே அரைச்சது. ஸோ காஷ்மீரி பாதி, நார்மல் இது பாதி.
வீட்டிலே அரைச்ச காமி.
நம்ம கொஞ்சம் இது நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணது தெரியும்ல.
ஓகே ஓகே ஓகே. காஷ்மீரி பாதி,
காஷ்மீரி கொஞ்சம், நார்மலி கொஞ்சம், அந்த மாதிரி ஒரு மிளகா போட்டு ஈக்குவலாக.
நார்மல் மிளகா, நீட்டு மிளகா.
இது கொஞ்சம் கொஞ்சம் காரம் இதுவாக தான் இருக்கும்னா நமக்கு அதிகமாக போட்டுக்கலாம்.
ஓகே, காரம் அது உள்ள செட்டிலாக தான் இருக்கும் காஷ்மீரி மிளகா போட்டதுனால. அதனால நம்ம கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிறோம். கலர் கொடுக்கும்ல, ஆர்டிஃபிஷியல் கலர் நம்ம யூஸ் பண்ண போகிறது இல்லை.
ஆமாம், ஓகே. இப்போ தேவைன்னா அப்புறமேட்டு நம்ம காரம் பார்த்துட்டு கூடுதலாக ஆட் பண்ணிக்கலாம்.
ஆ,
இப்போதைக்கு இது போதும்.
ஸ்பைசஸ் என்னெல்லாம் போட்ட?
இந்த மாதிரி எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிட்டா அந்த கலர் வந்து ஈக்குவலாக.
ம்
இது நானே ஜபார் பாய் அந்த அண்ணா வீடியோ பார்த்து தான் பண்ணி இந்த தெரியும்.
ஜப்பார் பாய் அண்ணா தான் உனக்கு வந்து குரு.
ஆமாம், அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு இதில்.
ஓகே சூப்பர்.
இப்போ அந்த கலர் அப்படியே என்ன எண்ணெயிலே இருக்கிறதால ரைஸ் எல்லாம் போகும்போது எல்லாத்தையும் ஒத்து போயிடும்.
ம்
இப்போ பாரு, இந்த மாதிரி நல்லா
சூப்பர் சூப்பர்.
ம்.
வதக்குனாதான் அந்த டேஸ்ட்டு நல்லா வதக்குறது டக்குன்னு கெட்டும் போகாது. நல்ல ஒரு கொஞ்சம்
இந்த கலரே தெரியுது நல்லா.
ஆமாம் ஈவனாக இந்த விறகுல பண்ண ஸ்பைசஸ் வந்து நான் என்ன பண்ணேன்னா, பசங்க முழுசு முழுசாக ஏலக்காய் கிராம்பு வாயில பட்டா பிடிக்கலன்றாங்க.
நல்லா ஈவனாக கொதிக்குது. ம். ஸ்பைசஸ் என்ன போட்ட சொல்லு. ம். ம்.
ஸோ அதனால நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி இதுலேயே வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் அப்புறம் நட்சத்திர சோம்பு எல்லாம் போட்டேன்.
அரைச்சிட்டேன் எல்லாத்தையும். ம். ம். எல்லாம் போட்டேன்.
ஒரு 4 முந்திரி சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக.
ஓகே.
அப்புறம் இதுலேயும் 2 பச்சை மிளகா போட்டேன். கொஞ்சம் கொஞ்சோண்டு புதினா.
Super.
இது கொஞ்சம் நல்லா அரைக்கிறதால அப்படியே அது ஒரு நல்ல ஒரு கூடுதலாக ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஃப்ளேவர் கிடைக்குது, நல்லாயிருக்கு.
Masala flavour.
நான் போட ட்ரை பண்ணேன். ஸோ அது அப்படியே எனக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அப்படியே பண்ணிக்கலாம், பசங்க வாயிலையும் மாட்டாதுல்ல, ஈஸியாக சாப்பிடுவாங்க.
Okay. ஓகே.
இப்போது இந்த இதை வந்து போடுறோம் பேஸ்ட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீனாக.
மசாலா பேஸ்ட் போட்டாச்சு. ம்.
ஓகேவா? இது ஆக்சுவலி போட்டோடனே கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி ஆகும். நான் என்ன பண்ணுவேன், அதனால் இது கூடவே கொஞ்சம் தயிர் ஊற்றிடுவேன். அப்போ என்ன ஆகும்னா அந்த அடி பிடிக்காது.
ஆமாம், அடி பிடிக்காது.
நம்ம நல்லா 1 கிலோ அரிசி 1 கிலோ மட்டன் போடுறதால, 1 கிலோ அரிசி 1 கிலோ மட்டன்றதால இப்போ தயிர் இந்த அளவுக்கு போட்டால் நல்லா தயிர் அந்த மீட் நல்லா பஞ்சு மாதிரி ஆயிடும்.
அதோட தயிர் தனி டேஸ்ட்டு நிறைய. நல்லா மசாலா வாசனை.
இப்போ பார்த்தீங்கன்னா அடி பிடிக்கல, ஏன்னா தயிர் இருக்குல்ல, தயிர் வந்து அந்த அடி பிடிக்க வைக்காது, விடாது.
ஆமாம், புளிப்பு தன்மை இருக்கு. ஆமாம். ம்.
இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சா?
ஆ.
இப்போ தக்காளி நெக்ஸ்ட்டு. ஓகேவா? தக்காளி போட்டுக்கலாம்.
ஓகே.
தக்காளி போட்டு சும்மா லைட்டாக பரட்டி விட்டால் போதும்.
எத்தனை தக்காளி?
தக்காளி ஆமாம், நான் 3 தான் எடுத்தேன், போதும்.
கொஞ்சமாக போட்டால் போதும்ல?
இதுக்கு மேலே வேண்டாம், நல்லா இருக்காது. அப்போ தக்காளி சாதம் மாதிரி இருக்கும்.
சரி சரி. ஓகே.
இது போட்டுட்டு நல்லா நான் ரொம்ப கிளற வேண்டாம், தக்காளி அடியும் பிடிக்காது. என் தயிர் இருக்கு ஆல்ரெடி, தக்காளியும் அந்த புளித்தன்மை இருக்கிறதால அந்த தண்ணி விட்டு அடி பிடிக்காது.
ம். தக்காளிலையும் வந்து தண்ணி செக்ரிகேட் ஆகும். சரி, ஓகே.
ஸோ ஆல்ரெடி நம்ம குக்கர் வேக வச்சிட்டோம்.
குக்கர்லேயே ஆல்ரெடி வேக வச்சாச்சு இல்லை?
அதான் ஃபுல்லாக ரொம்ப வேக வைக்கணும், இந்த மாதிரி பீசஸ் பீஸாக இருக்கும் அந்த மாதிரி.
ம்.
நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, தக்காளி வந்து ரொம்ப டைம் எடுத்துக்காது இந்த ஹீட்டை.
ஓகே.
கறியோடய சேர்ந்து தண்ணி விட ஊற்றுறேன். தண்ணி கொஞ்சம் நான் அளவு பார்த்துப்பேன் நான் ஊற்றும் போது அது பண்ணும் போதெல்லாம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் இது பண்ணிப்பேன்.
ஓகே. தண்ணி ஊற்றும் போது அதோட அளவு எவ்வளோன்னு சொல்லு.
நான் இப்போ தனியாக வடித்து போட போகிறதில்ல, மொத்தமாக தான் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து 1க்கு 1.75 கரெக்டாக இருக்கும்.
ஓகே. ஒரு டம்ளர்னா அதில் 1.75 டம்ளர்.
நான் இதில் ஆல்ரெடி இதில் ஒரு டம்ளர் ஆல்ரெடி இது மட்டனுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும்.
ஓகே.
அதனால் அதை நான் ரெடியூஸ் பண்ணிவிடுவேன். பண்ணிட்டு தான் மீதி வந்து நான் கணக்கு எடுத்துப்பேன்.
ஓகே.
இப்போ பார்த்தா தெரியும், தக்காளி வந்து ரொம்ப போட்டு குத்தி இது பண்ண வேண்டாம், அந்த முழுசும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த டேஸ்ட் அந்த ஃப்ளேவர் எடுத்துக்கும்.
அதுவே ஆட்டோமேட்டிக்காக அது வேடும். சூப்பர்.
இது வந்து அப்படியே மிக்ஸ் ஆகட்டும். அப்புறம் நம்ம உப்பு காரம்லாம் பார்க்கலாம்.
சரி.
ஃபஸ்ட்டு வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சாச்சு ஆல்ரெடி. ஓகேவா?
ஆல்ரெடி தனியாக கொதிக்க வச்சாச்சு.
இதில் நான் தண்ணி பாத்திரம் அளந்து வச்சுருக்கேன். இதில் அரிசி பாதி வந்துச்சு.
ம்.
ஸோ 1க்கு 1.75ன்றதுல நான் கொஞ்சம் இது அப்படியே இருக்கட்டும், போதும்.
ஓகே, ஆல்ரெடி மெஷர் பண்ணியாச்சு.
ஏன்னா நான் ஆல்ரெடி இந்த ஒரு டம்ளர் ஆட் ஆயிருக்குல்ல, அதனால நான் மெஷர்மெண்ட் 1க்கு 1.75.
ஒரு டம்ளர்னா இல்லை 1.75 டம்ளர் தண்ணி.
அதாவது இந்த மாதிரி டபரால பண்ணும்போது சொல்கிறேன்.
விறகடுப்புக்கு இந்த மெஷர்மெண்ட் 1க்கு 1.75.
ம்
கீழே வேற டாகி கத்திட்டே இருக்கு.
ம் ஆமாம், வாசனை போயிடுச்சு என்னவோ.
ஆமாம்.
ஓகே, இப்போ அவ்வளோதான்.
ஆ
கொஞ்சம் கொதி வரட்டும். தட்டை போட்டு மூடிடணும், அவ்வளோதான்.
ஆ ஓகே. அந்த கறி வேக வச்சல அதில் என்ன போட்ட?
அதில் வந்து நல்லா நெய், ஒரு 2 கிராம்பு, அப்புறம் வந்து ஒரு நட்சத்திர சோம்பு அதெல்லாம் போட்டேன்.
ம் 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 இஞ்சி பூண்டு போட்டியே?
கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், இஞ்சி போட்டு கொஞ்சோண்டு போட்டேன், சும்மா ஃப்ளேவருக்காக, அவ்வளோதான்.
கொஞ்சமாக போட்டேன். சரி, அப்புறம் இது கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட போகிறோம்ல.
ஆமாம்,
சரி, ஓகே.
ஓகே, சூப்பராக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ,
அவ்வளோதான்.
இப்போ அப்படியே அரிசி போடலாமா?
அரிசி நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆல்ரெடி ஊற வச்சு அப்படி ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கேன். ஃபில்டரில் போட்டு தண்ணி எல்லாத்தையும் இருத்துடணும், தண்ணி எக்ஸ்ட்ராவே இருக்கக்கூடாது.
ஹாஃப் அன் ஹவர் நல்லா. ஓகே, ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும்.
ஓகேவா? அதுக்கு மேலே வேண்டாம்.
ஓகே,
இது வந்து 1 kg
super.
நல்லா ஊறி இருக்கு.
ம் ஆ
ஸோ இப்போ நல்லா எப்படி பண்ணியாச்சு.
ம்
நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு எதாவதுனா இப்போ ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போவே செக் பண்ணிக்கணும். ஓகே.
ஓகே,
ஆ,
நான் லைட்டாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா உப்பு வந்து எப்பவுமே கொஞ்சம் ஒரு கல் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ரைஸோடு சேரும்போது கரெக்டாக இருக்கும்.
ஆமாம்,
சூப்பர். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் biriyani செய்கிற?
ரொம்ப கிண்ட வேணாம். இன்னைக்கு வந்து மிஸ்டர் பிரபு அவருடைய பர்த்டே, அதனால் அவர் ட்ரீட் நாங்கள் சும்மா கேட்டு அவர் சார்பாக நாங்கள் சாப்பிடுவோம்.
ஆமாம், பிரபுவோட பர்த்டே. ஆமாம்
ஏன்னா வந்து வெஜிடேரியன் பர்சன்,
ஆமாம்,
ட்ரீட் கேட்டு இந்த மாதிரி நாங்களே சாப்பிட்டுப்போம் செஞ்சு, அவ்வளோதான்
நம்மளே ஆமாம், அவங்கவுங்க வீட்டில் அப்படி தானே, நம்மளே செஞ்சு நம்மளே சாப்பிடணும்.
ட்ரீட்டு. இப்போ தட்டை போட்டு மூடிடலாம். கொதி வரட்டும் நல்லா. அரிசி தம் போடணும்.
நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு தம் போட போகிறோம்.
ம், ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
ம் ம்
ஓகே, இந்த மாதிரி இப்போ நல்லா அரிசி நல்லா தெரியும் வந்துட்டு இருக்கோம். சும்மா ரொம்ப இது பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு
ஆமாம் ஆமாம், அரிசி நல்லா வெந்துருச்சு. அதாவது ஒரு 70%
ஆமாம், வெந்துருச்சு. இந்த லெவல் இருந்தால் ஓகே.
இந்த லெவலில் நம்ம தம் போடணுமா?
தம் போட போகிறேன் இப்போ.
கொஞ்சம் தண்ணி சுண்டி இருக்கு. ஓகே,
இதுக்கு மேலே இப்போ நெய்லாம் கொஞ்சம் போட்டு ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணலாம்.
இப்போ தான் நீ ஊற்றுறியா?
ஆமாம், நான் எப்போ ஃபஸ்ட்டு நெய் ஊற்ற மாட்டேன். நான் இந்த மாதிரி லாஸ்ட்டாக தம் போடும் போது அது தண்ணி நல்லாயிருக்கு.
ஓகே ஓகே ஓகே, தம் போடும்போது நெய் ஊற்றுறேன்.
சூப்பர்.
போதும். ஏன்னா ஆக்சுவலி அந்த மட்டன்லேயே கொஞ்சம் இந்த எண்ணெய் தன்மை அதிகமாக இருக்கும்.
ஆமாம், அதில் கொழுப்பு இருக்கும்ல.
நாம் ஆல்ரெடி கடலை எண்ணெய் வந்து செக்கு எண்ணெய், அதுவும் நல்லா திக்காக தான் இருக்கும்.
காமி செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் காமி, அது இருக்கே.
ஸோ இது வந்து செக்கில் ஆட்டினது.
இதுதான் ஃபஸ்ட்டு போட்டேன். இது மட்டும்தான் போட்டு எல்லாமே ஆயில், அந்த ஆயிலில் வந்துட்டு ஆனியன் ஃப்ரை பண்ண.
இந்த எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணேன். ஸோ போதும். ஏன்னா மட்டனில் ஆல்ரெடி நம்ம அந்த எண்ணெய் அதிகமாக தான் இருக்கும்.
ஓகே
சும்மா அப்படி இது பண்ணிவிட்டு சைட்லலாம்
ஓகே, இப்போ தம் போட போகிறேன்.
இப்போ தம் போடலாம்.
இப்போ வந்து தம்மில் போட்டாச்சு. தம் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நெருப்பெல்லாம் எடுத்துட்டு இந்த கட்டெல்லாம் வந்து இதுவாக இருக்கும்ல, அது எல்லாத்தையும் மேலே வச்சு ஒரு வெயிட் மட்டும் வச்சுட்டாங்க. இப்போ தம்மில் வந்து biriyani ரெடி ஆகிருக்கு.
மாடியில் தான் வந்து biriyani செய்கிறோம் இல்லையா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 15 to 20 minutes time இருக்குது தம் முடியறதுக்கு. அதுக்குள்ளே ஒரு குட்டி கிளான்ஸ் மாதிரி எங்கள் மாடி தோட்டத்தை பாருங்கள். எல்லாமே குட்டி குட்டி செடியாக இல்லாமல் கொஞ்சம் மரம் மாதிரி இருக்கும். எல்லாமே பூச்செடி, பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும். இதை பார்த்துட்டு நம்ம biriyani போய் பார்க்கலாம்.
ரெடி ஆயிடுச்சா? 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு.
20 மினிட்ஸ்.
20 மினிட்ஸா? ஓகே. இப்போ நம்ம தம்லேருந்து எடுக்க போகிறோம்ல. சூப்பராக செம்ம வாசனை. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. பா.
நம்ம அடி வரைக்கும் பார்த்தோன்னா அப்படியே நீட்டாக இருக்கும்,
ம் ம் ம்
பார்த்தாலே தெரியும்.
வாசனை பக்கத்துலேயே இருக்கிறதுனால கம கம கமன்னு வருது.
அப்படியே
சூப்பராக இருக்கு.
அடி வரைக்கும் ஒரே மாதிரி இருக்கும்.
சூப்பர். அடி பிடிக்கல, ஈவனாக இருக்கு.
இதை நான் சும்மா உடச்சிட்டு உடச்சிட்டு திருப்பி நான் மூடி வச்சிருவேன். அப்புறம் சாப்பிடும் போது ரொம்ப எப்போ சூடாக இருக்கும்.
சூடாக இருக்கும். Okay, super,
so சூப்பரான பார்த்தாலே தெரியும், ஒரு அரிசி கூட உடையாம.
நல்லா இருக்கு. இப்போ அப்படியே மூடி வச்சிடணுமா?
ஆமாம், அந்த சைடு பரட்டிட்டா ஸோ அந்த சைடு ஸோ நல்லா வெந்துருச்சு.
ஓகே.
நம்ம பரட்டிக்கலாம்,
ம், அது உடையாம கிளறணும்ல.
ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல். ஆமாம், ஏன்னா அந்த அடியிலலாம் நிற்கக்கூடாதான். சரி, இப்போயே ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு
ஓகே ஓகே,
இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு இருப்பேன்.
டேஸ்டிங்காக எடுத்துக்கிறோம். ம்,
நான் டேஸ்டிங்க்கு அதிகமாக தான் எடுப்போம்.
சூப்பர்.